அந்தரங்கம் Aanmeegam கனவு பலன்கள் சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். சரி வாங்க இன்னைக்கு வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைய நாள் 2/6/2025 வைகாசி 19 திங்கட்கிழமை. நல்ல நேரம் காலை 6:30 7:30, மாலை 5லிருந்து 6 மணி. கெளரி நல்ல நேரம் பகல் 9:30 10:30, இரவு 7:30 8:30. 2/6/2025 திங்கட்கிழமை தாலி கயிறு மாற்றலாமா? கண்டிப்பாக மாற்றக்கூடாது. ஒரே ஒரு காரணத்துக்காக மட்டும் நீங்கள் இன்றைய நாள் மாங்கல்ய கயிற்றை மாற்றிக்கொள்ளலாம். அதாவது உங்களுடைய மாங்கல்ய கயிறு அருந்துவிட்டால் நீங்கள் தாராளமாக மாற்றிக்கொள்ளலாம். மற்றபடி வேற எந்த காரணத்திற்காகவும் 2/6/2025 அன்று தாலி கயிறு மாற்ற வேண்டாம். பிறகு எந்த நாளில் மாற்றிக்கொள்வது? ஜூன் மாதம் தாலி கயிறு மாற்றுவதற்கான சிறப்பான மங்களகரமான நல்ல நாள். அது குறித்த தகவலை நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன், செக் பண்ணிக்கோங்க. ஜூன் மாதம் தாலி கயிறு மாற்றுவதற்கான நல்ல நாட்கள் எப்பொழுது என்ற தகவலை நம்ம ஏற்கனவே பதிவு பண்ணியிருக்கோம். சரி, பிறகு எதற்கு இந்த வீடியோ அப்படின்னு கேட்குறவங்களுக்கு ஒரு சின்ன தகவல். நிறைய பேர் ஒரு குறிப்பிட்ட தேதியை சொல்லி தாலி கயிறு மாற்றலாமா அப்படின்னு நிறைய கமெண்ட்ஸ் தொடர்ந்து பதிவு பண்ணிகிட்டே வராங்க. அதற்காக தான் நம்ம தினமும் தாலி கயிறு மாற்றலாமா மாற்றக்கூடாதா என்ற பதிவை பதிவு செஞ்சுட்டு வரோம். திருமண நாள் அன்று மாற்றலாமா? பிறந்த நாள் அன்று மாற்றலாமா? கணவர் பிறந்த நாள் அன்று மாற்றலாமா? இன்றைய நாள் விசேஷமான நாள், தாலி கயிறு மாற்றலாமா? இந்த கேள்விகளுக்கான ஒரே பதில் மாற்றக்கூடாது. ஜூன் மாதம் தாலி கயிறு மாற்றுவதற்கான நாட்கள் ஜூன் 5. அதை விட்டால் ஜூலை மாதம் மட்டுமே தாலி கயிறு மாற்றுவதற்கான சிறப்பான நாட்கள் உள்ளது. நன்றி, வணக்கம்.